இலங்கை வருகை தந்திருக்கின்ற இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் இலங்கையின் தமிழ் கட்சிகளின் முக்கிய பிரதிநிதிகளுக்கும் இடையிலான முக்கிய சந்திப்பொன்று இன்று மாலை கொழும்பில் அமைந்திருக்கின்ற இந்திய இல்லத்தில் இடம்பெற்றது. இந்த முக்கிய பேச்சுவார்த்தைக்கு தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளான சி வி விக்னேஸ்வரன், கஜேந்திரகுமார், செந்தில் தொண்டமான் அவர்கள், ஜீவன் தொண்டமான் அவர்கள், அதேபோல் கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார், உதயகுமார் எம்பி, வடிவேல் சுரேஷ் எம்பி ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அந்த பேச்சுவார்த்தைகள் நிறைவேறி இப்பொழுது தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகள் வெளியேறி வர இருக்கின்றார்கள். இந்த முக்கிய பேச்சுவார்த்தையிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் மிக முக்கியமாக பேசப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமாக பதிமூன்றாவது திருத்த சட்டம், தமிழ் மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள், மலையக மக்களின் சம்பள பிரச்சனைகள், அதே போல் மலையக மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள், கல்வி அபிவிருத்தி செயற்திட்டங்கள் குறித்தும் இன்னும் பல முக்கிய விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமாக வடக்கு கிழக்கிற்கு போலீஸ் அதிகாரங்கள் கொடுக்கப்படுவது குறித்தும் இந்த பேச்சுவார்த்தையின் போது பேசப்பட்டிருக்கிறது. இன்னும் பல விடயங்களை இந்திய வெளிவிவகார அமைச்சர் கேட்டறிந்து கொண்டிருக்கின்றார். அதற்கான பதில்களை அவர் உரிய முறையிலே தெரிவிப்பார் என்று தான் தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்கள். இப்பொழுது அந்த கூட்டம் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இந்த கூட்டத்திலே என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டது, தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகள் என்னென்ன விடயங்களை கூறுகிறார்கள் என்பது தொடர்பாக இந்த செய்தியில் நீங்கள் காணொலியில் மிகவும் விவரமாக பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். lankasri செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயுடன் நான் டில்ஷன் வின்சென்ட், கொழும்பில் அமைந்திருக்கின்ற இந்திய இல்லத்திற்கு முன்பாக இருந்து.
பாடசாலைகளின் அபிவிருத்தி தொடர்பாக அவரிடம் பிரஸ்தாபித்தேன். இந்திய அரசாங்கம் தனது உதவிகளை மென்மேலும் அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தேன். அதற்கு அவரிடமிருந்து மிக சாதகமான பதில் கிடைத்தது. அது அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தை நான் இங்கே பிரஸ்தாபிக்க வேண்டும். மிக விரைவிலே அநேகமாக இன்னும் ஒரு மாதத்திற்குள் எமது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அனைத்து தோட்ட குடியிருப்புகளையும் கிராமங்கள் என்ற வகையிலே வர்த்தமானி ஊடாக பிரகடனப்படுத்துவதாக என்னிடம் அவர் தெரிவித்தார். அந்த வகையிலே இந்த வர்த்தமானி அறிவித்ததற்கு பிறகு தோட்ட குடியிருப்புகள் அனைத்தும் தோட்ட நிர்வாகத்திடமிருந்து வெளியிலே, தோட்ட நிர்வாக பிடியிலே இருந்து வெளியே வரவிருக்கின்றது. அதற்கு பிறகு அவை அனைத்தும் கிராமமாகவே இயங்கும். அவ்வாறு கிராமமாக இயங்கும் போது அரச யந்திரங்கள் அனைத்தும் இனிமேல் தோட்டத்திற்குள் அது இயங்கும். தற்போது எவ்வாறு கிராமத்திற்குள் அது இயங்கிக் கொண்டிருக்கின்றதோ அதற்கு நிகராக அரச இயந்திரம் இனிமேல் தோட்டங்களுக்குள் தனது செயல்பாடுகளை மேற்கொள்ளும். ஆக அந்த வகையிலே நாங்கள் அதிகமான உதவிகளை எமது தோட்டப்புற குடியிருப்புகள், தோட்டப்புறங்களிலே நிலவும் அடிப்படை தேவைகளை அதிகரித்துக் கொள்வதற்கு இந்திய அரசாங்கத்திடமிருந்து பல்வேறு உதவிகளை கோருவதற்காக நாங்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்திய அரசாங்கத்தின் உதவி எமக்கு கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கின்றது. காரணம், மூன்றாவது தடவையாகவும் அதிமேதகு மோடி அவர்களின் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. ஆகிய ஒரு ஸ்திரமான ஆட்சியை நாங்கள் இந்தியாவிலே இந்தியாவிலே இருக்கும் என்பத காரணத்தினால் எமக்கு அதிகமான நன்மைகள் அதன் ஊடாக கிடைக்கும்.
மலையக மக்களுடைய வாழ்த்துக்களை புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதம மந்திரி மோடிஜி அவர்களுக்கும் அதே போன்று வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் மலையக மக்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தோம். அதே நேரத்தில் மலையக மக்களுடைய அத்தியாவசியமான விடயங்கள், வீடமைப்பு, உட்கட்டமைப்பு வசதிகள், அதே போன்று தொழிற்பயிற்சி கல்லூரி சம்பந்தப்பட்ட, அதே போன்று கல்வி சம்பந்தப்பட்ட, ஆசிரிய பற்றாக்குறை சம்பந்தமான விடயங்கள்லாம் அவருக்கு எடுத்துரைத்தோம். அனைத்திலுமே அவர் முக்கிய கவனத்தை செலுத்துவதாகவும் சில விடயங்களை இந்திய அரசாங்கத்திற்கு, இந்திய பிரதம மந்திரிக்கு அவர் எடுத்து செல்வதாகவும் எங்களிடம் உறுதியளித்தார். அதே போன்று பொருளாதாரத்திலே மிக வீழ்ந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு கை கொடுத்த இந்திய அரசாங்கத்திற்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டோம். அதே போன்று எதிர்காலத்திலும் எங்களுடைய பொருளாதார மற்ற அனைத்து கலை கலாச்சார நிகழ்வை முழுமையாக இந்தியா தங்களுடைய உதவியை எங்களுக்கு வழங்கும் என்பதையும் கௌரவ வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் எங்களிடம் தெரிவித்தார்.
கௌரவ ஜெய்சங்கர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தோம். இந்தியாவில் வந்து மூணாவது தடவை பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று பிரைம் மினிஸ்டர் மோடி மீ மோடிஜி தலைமையில் நிறைய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கிறாங்க. இலங்கைக்கு அவங்க கொடுத்த ஒத்துழைப்பை எதிர்காலத்துலையும் கொடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு தெரிவித்தோம். அவங்க அது கண்டிப்பாக எதிர்காலத்தில் இன்னும் அதிகமாக உதவிகள் இலங்கைக்கு செய்கிறேன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
அங்கு பிரசன்னமாக இருந்தவர்கள் அனைவரும் என்னென்ன கூற இருக்கின்றார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக அவர் எல்லோரையும் பேசவிட்டு அவர் அவற்றை கேட்டுக்கொண்டிருந்தார். தானாகவே அதை தருவேன் இதை தருவேன் என்று ஒன்றும் கூறவில்லை. திரு சுமந்திரன் அவர்கள் முதலிலே தொடங்கிய தொடங்கும் போது மூன்று ஜனாதிபதி அபேட்சகர்களும் அந்த ஜனாதிபதி வேட்பாளர்களும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதாக கூறியபடியால் அவர்கள் அதற்கு அப்பால் செல்ல முடியாது, இது சம்பந்தமாக அவர்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒரு அடிப்படையிலே இந்தியா அதற்கு துணை புரிய வேண்டும், அது அவர்களை கட்டாயப்படுத்தி அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்தார். வெவ்வேறு நபர்கள் வெவ்வேறு விதயங்கள் சொன்னார்கள். என்னை பொறுத்தவரையிலே அதை நடைமுறைப்படுத்தினாலும் தமிழ் மக்களுக்கு அதனால் நன்மைகள் ஏற்படாது என்பதை எடுத்து காட்டி பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்திலே முன்னர் தரப்பட்ட பல அதிகாரங்கள் எங்களிடமிருந்து பறிக்கப்பட்டு விட்டன. ஆகவே பறிக்கப்பட்ட ஒரு ஒரு வெற்று கடுதாசியை வைத்து கொண்டுதான் நாங்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தப் போகின்றோம், நடைமுறைப்படுத்தப்படுகின்றோம் என்று கூறுகின்றபடியால் இதனை நாங்கள் பரிசீலித்து பார்க்க வேண்டும். நீங்கள் நீ எங்களுக்கு தரப்பட்ட பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் வேறு, இப்பொழுது இருப்பது வேறு. இதனை நாங்கள் மனதிலே வைத்திருந்தால்தான் என்ன விதத்திலே எங்களுடைய மக்களுக்கு நன்மை தரும் விதத்திலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படலாம் என்பதையும் கூறி, எங்களுடைய தமிழ் மக்கள் தங்களுக்காக ஒரு ஒரு பொது வேட்பாளரை, தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்த எண்ணியுள்ளோம் என்றும் அது சம்பந்தமான விசார க கருத்துக்கள் கருத்து பரிமாற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்றும், இதனுடைய காரணம் எல்லாரும் பதிமூன்று பதிமூன்று என்று கூறினாலும் எந்த விதத்திலும் எங்களுக்கு நன்மையை தரக்கூடிய விதத்திலே அவர்கள் செயற்பட மாட்டார்கள் என்ற எண்ணத்திலே நாங்கள் எங்களுடைய தனித்துவத்தை வெளிக்காட்ட வேண்டிய அந்த அவசியத்தினாலே அது அது சம்பந்தமாக நாங்கள் நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம் என்பதை பற்றியும் அவருக்கு குறிப்பிட்டேன். பொது வேட்பாளர் சம்பந்தமாக அவர் என்னிடம் யாரை நீங்கள் நியமித்திருக்கின்றீர்கள் அல்லது யாரை தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்கள் என்று கேட்டார். இல்லை, இப்பொழுது கருத்து பரிமாற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்று கூறினேன். எங்களால் அவ்வாறு செய்ய முடியாது என்று ரணில் முன்னர் கூறி கூறியிருந்தார். அதை நாங்கள் இருந்துதான் பார்க்க வேண்டும் என்ற முறையில் பேசிவிட்டு விட்டார்.